வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கேக் ப்ரிப்பேர் பண்ணிடலாம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் மைதா எடுத்திருக்கேன். த்ரீ பை ஃபோர் கப் வந்து சுகர் பவுடர் எடுத்திருக்கேன். One by four cup of cocoa powder, vanilla essence வந்து ஒரு டேபிள் ஸ்பூன், பேக்கிங் சோடா வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். வினிகர் ஒரு டேபிள் ஸ்பூன், பேக்கிங் சோடா வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன் நான். ஆயில் வந்து பார்த்திங்கன்னா three by four cup of oil வந்து எடுத்திருக்கேன் நான். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம எக்லெஸ் கேக் செய்கிறதுனால ஃபஸ்ட் நம்ம பாலை வந்து திரைச்சி செய்ய போகிறோம் நம்ம. அதுக்கு வந்து ஆஃப் கப் மில்க் எடுத்திருக்கேன். ஆஃப் கப் மில்கில் ஒரு டேபிள் ஸ்பூன் வினிகர் ஆட் பண்ணோடனே உங்களுக்கு கர்ட் மாதிரி ஃபார்ம் ஆகும். ஃபார்ம் ஆனதுக்கப்புறமா ஆயில் வந்து ஆட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா வந்து தெரிஞ்சு வரணும் நம்மளுக்கு. ஆஃப் கப் குக்கிங் ஆயில் வந்து ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா அந்த பாலோட அந்த எண்ணெய் வந்து நல்லா கோட் ஆகணும். ஆயில் நல்லா கோட் ஆகிற வரை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ வந்து ட்ரை இன்க்ரீடியன்ஸை சலிச்சு ஆட் பண்ணிக்கலாம். Maida, sugar, cocoa powder, baking soda, baking powder add பண்ணி ஒரு பிஞ்ச் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட் ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா கொக்கோ பவுடர் வந்து கட்டி கட்டியாக இருக்கும். அதனால் கொக்கோ பவுடர் வந்து நல்லா மேஷ் பண்ணதுக்கப்புறமா ஒரு விஸ்க்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளோட பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் வந்து ஈவனாக வந்து எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிருக்கும். ஸோ இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்மளோட வெட் இன்க்ரீடியன்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். ஃபுல்லாக ஆட் பண்ணாதீங்க. ஸோ இப்போ ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா வந்து ஒரு விஸ்கை வச்சு ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வந்து விஸ்க் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா வெனிலா எசன்ஸ் வந்து ஆட் பண்ணிடலாம் நம்ம. நான் வந்து செவன் இன்ச் பேன் வந்து எடுத்திருக்கேன் நான். அது வந்து ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் வந்து டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. ப்ரீ ஹீட் பண்ணதுக்கப்புறமா நம்மளோட பேட்டர் ஆட் பண்ணி ஒரு தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நல்லா பேக் பண்ண விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டான ஒரு எக்லெஸ் சாக்லேட் கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா ரூம் டெம்பரேச்சர் ரூம் டெம்பரேச்சருக்கு வந்ததுக்கப்புறமா நம்மளோட பட்டர் பேப்பரை வந்து ரிமூவ் பண்ணிடலாம். நான் வந்து மில்க் சாக்லேட்டை மெல்ட் பண்ணி வச்சுருக்கேன் நான். நீங்கள் வந்து டைரி மில்க், டார்க் சாக்லேட்ஸ் இது கூட நீங்கள் வந்து மெல்ட் பண்ணி வச்சுக்கலாம் நம்ம. ஸோ அப்போ வந்து சாக்லேட் பார் வந்து நம்மளுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக வரும். இப்போ வந்து நம்ம பட்டர் பேப்பர் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு சிக்ஸ் பீசஸ்லேருந்து செவன் பீசஸாக வந்து நான் கட் பண்ணிக்க போகிறேன். இதை வந்து ஆஃபாக கட் பண்ணி எடுத்துக்கலாம் நம்ம. ஸோ பாருங்கள், ரொம்ப மாய்ஸ்டாக வந்திருக்கு, ரொம்ப சாஃப்டாக வந்திருக்கு நம்மளுக்கு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம்.
ஸோ கட் பண்ணி சின்ன சின்ன ஸ்லைசஸாக வந்து போட்டுக்கோங்க. ஸோ பார் கேக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து திக்னஸாக இருக்கணும். பாருங்கள், கேக் வந்து நம்ம எக் யூஸ் பண்ணால் எவ்வளோ மாய்ஸ்சரைசிங்காக வருமோ அதே மாதிரி மாய்ஸ்சராக வந்திருக்கு நம்மளுக்கு. ஸோ இப்போ வந்து இது ஏழு பீசஸாக வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நம்ம பார் ஷேப்பில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நம்மளோட சாக்லேட்டில் வந்து டிப் பண்ணி எடுத்துடுறேன். நான் வந்து மில்க் சாக்லேட் வந்து நல்லா மெல்ட் பண்ணி வச்சுருக்கேன் நான். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிராம் மில்க் சாக்லேட் வந்து இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் வந்து நம்மளோட கேக்கை வந்து ஆட் பண்ணலாம். எல்லா பக்கமும் கேக் வந்து நல்லா கோட் ஆகணும். ஸோ இந்த மாதிரி கேக் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இது வந்து ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வந்து ஃப்ரீசரில் வந்து வச்சுருங்க. அப்போ தான் நம்மளோட பார் கேக் வந்து நல்லா செட் ஆகும். ஸோ இப்போ எல்லா சாக்லேட் கேக்கும் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம். நீங்கள் நான் சொன்ன மாதிரி தான் Dairy Milk chocolate, dark chocolates கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி மேலே ஸ்ப்ரிங்கிள்ஸ்க்கு எதனா யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள் அழகாக. ஸோ நல்லா அழகாக ஷேப்பாக வரும். நம்ம ஒரு பீஸ் வந்து செவனாக நம்மளுக்கு கன்வெர்ட் ஆகும் நம்மளுக்கு. ஸோ இப்போ தேர்ட்டி மினிட்ஸ் ஃப்ரீசரில் நம்மளோட சாக்லேட் பார் கேக் வந்து சூப்பராக செட் ஆகிருக்கு. இப்போ நம்ம வந்து பட்டர் பேப்பர் வந்து ரிமூவ் பண்ணிடலாம். ஸோ நம்ம எடுக்கும் போதே செப்ரேட்டாக வந்து தனியாக வரும் நம்மளுக்கு, எந்த ஒரு ஸ்டிக்கினஸும் இல்லாமல் இருக்கும். ஸோ நம்ம ஃப்ரீசரில் வந்து ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் நல்லா வந்து ஃப்ரீஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக பர்ஃபெக்டாக வந்து கிடைக்கும். மேலே வந்து நான் ஸ்ப்ரிங்கிள்ஸ்க்கு வந்து ஒயிட் சாக்லேட் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து சாக்கோ சிப்ஸ் அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் வந்து டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா க்ரன்ச்சியாகவும் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணி காட்டுற பாருங்க, நல்லா டேஸ்ட்டாக ரொம்ப மாய்ஸ்டாக வந்திருக்கு. நம்ம எக் யூஸ் பண்ணி பண்ணால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி எக்லெஸ் கேக்கும் வந்து வந்திருக்கு. நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.